ஸோ இன்றைக்கு வந்து ellu mittai இல்லாட்டி எள்ளு உருண்டை செய்கிறதுக்கு இதில் ரெண்டு பேன் எடுத்து வச்சு ஹீட்டை கொண்டு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொண்டு இதில் வந்து எள்ளு இருக்குது. நான் 1 கப் ப்ளஸ் 1 டேபிள் ஸ்பூன் இல்லாட்டிக்கு 140 கிராம் எள்ளு இருக்குது. இந்த எள்ளை போட்டு லைட்லி கோல்டன் ப்ரௌனாக வறுத்தெடுப்போம். இப்போ நான் 5 நிமிஷமாக வறுத்தோன்றிருக்கிறேன். கைவிடாமல் இதை வறுத்துடுங்க, இல்லாட்டி டக்குன்னு எரிஞ்சிடும். இப்போ நான் சரியாக 8 நிமிஷம் இதை நான் வறுத்துருக்கிறேன். இந்த அப்படி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்குது இல்லை, லைட்லி கோல்டன் ப்ரௌனாக வந்த பிறகு இதை இறக்கிட்டு ஆற விடுவோம். இந்த இருக்கு இந்த எள்ளை வந்து பிரம்பா இறக்கி இருக்கிறேன். ellu mittai இல்லாட்டி எள்ளு உருண்டை செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு சிரப் வேணும். நான் அதுக்கு வந்து ஒரு சட்டி எடுத்து வச்சிருக்கேன். ஆனால் அடுப்பை வந்து என்ன ஆன் பண்ணல. ஆன் பண்ணாமல் இதில் வந்து நான் kithul பனங்கட்டி எடுத்திருக்கிறேன். 115 கிராம் kithul பனங்கட்டி. இப்போ இதை இதில் போடுங்க. இதில் வந்து தண்ணி இருக்குது. அரை கப் இல்லாட்டிக்கு 125 மில்லி லிட்டர் தண்ணி இருக்குது. அந்த தண்ணி இதில் விடுங்க. இப்போ அடுப்பை கொண்டு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுருக்கேன். வச்சுட்டு இதை கொஞ்சம் காய்ச்சி எடுப்போம். நல்லா கரையெடுக்கும். 3 நிமிஷம் வச்சு நான் இந்த kithul பனங்கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சிட்டுது. இப்படி கரைஞ்ச பிறகு இதில் வந்து நான் ஒரு சட்டி எடுத்து வச்சு அதுக்கு மேலே வந்து வடி வச்சிருக்கிறேன். வச்சுக்கொண்டு நாங்கள் காய்ச்சின இந்த kithul பனங்கட்டியை வந்து வடிச்செடுப்போம். கூடுதலாக kithul பனங்கட்டியில் வந்து தூசல் வாரையில் என்றாலும் நாங்கள் ஒருக்கா வடிச்சு விடுவோம். இருக்குது நான் வடிச்சிருக்கிறேன், பெருசாக தூசு ஒன்றும் இல்லை. இப்படி வடித்த பிறகு இந்த இருக்கு நான் திருப்பி கொண்டு வந்து அடுப்பில் வச்சிருக்கேன். வச்சுட்டு ஹீட்டை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சிருக்கேன். வச்சுட்டு இதை நாங்கள் கொஞ்சம் காய்ச்சி எடுப்போம். இப்போ 2.5 நிமிஷமாக இதுலேருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இந்த 2.5 நிமிஷத்துக்கு பிறகு இதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் பட்டர் இருக்குது. இந்த பட்டர் இதில் போடுங்க. இதில் வந்து கொஞ்சம் உப்பு, ஒரு பிஞ்ச் போட்டிங்கன்னா காணும். 5 நிமிஷமாக இதுலேருந்து மீடியம் ஹீட்லேருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறேன். என்ன காய்ச்சணும், இன்னும் திக்காக வரணும்.
ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இதில் நான் நல்லா பச்சை தண்ணி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த சிரப்பை கொஞ்சம் இதில் விட்டிங்கன்னா அந்த கரையுதில்ல, இப்படி கரையக்கூடாது. தண்ணிக்கு விடைக்கு வந்து கரையக்கூடாது. கரையாமல் போய் விழுந்தா தான் இது பர்ஃபெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ ஒரு 6 நிமிஷமாக இந்த காய்ச்சி கொண்டிருக்கேன். திக்காக வருது, ஆனால் இன்னும் கொஞ்சம் திக்காக வரணும். இப்போ 7 நிமிஷமாக இதுலேருந்து காய்ச்சி கொண்டிருக்கேன். இந்த 7 நிமிஷத்துக்கு பிறகு இதில் வந்து ஏலக்காய் பவுடர் இருக்குது, அரை டீஸ்பூன். இந்த 7 நிமிஷத்துக்கு பிறகு இதை போடுங்க. இதை மிக்ஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் காய்ச்சி எடுக்கணும். இந்த திக்காக வந்திருக்கு, ஆனால் இதை விட இன்னும் கொஞ்சம் திக்காக வரணும். நான் சரியாக 8 நிமிஷம் இதை கிண்டி இருக்கேன். இந்த நல்லா திக்காக இருக்குது. அடுப்பை வந்து நல்ல லோ ஹீட்டில் வச்சுருக்கேன். வச்சுக்கொண்டு நீங்கள் சரியான பதத்துக்கு இதை காய்ச்சி இருக்கீங்கன்னு சொன்னால் நான் ஏர்லியாக சொன்ன மாதிரி இதில் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு இந்த தண்ணிக்கு இப்படி விடையக்க கரையாமல் போய் விழணும். இந்த இப்படி கரையாமல் போய் விழுந்திருக்கல இப்படி இருக்கணும். இப்போ வந்து நாங்கள் வறுத்து வச்சு எள்ளு இதுக்குள்ள போடுங்க. போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த இருக்குது. இப்படி நான் இதை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு என்னோட டிஷ்ஷுக்கு இறக்கி எடுப்பேன். இந்த இருக்குது. நான் ஒரு பிரம்பான பவுலில் வந்து இறக்கி இருக்கிறேன். இப்படி ஒரு கரண்டியால் கிளறி கிளறி ஒரு லைட்டான சூட்டோடையே பிடிச்சிடுங்கோ, இல்லாட்டிக்கு பிடிக்க மாட்டீங்க, கஷ்டம். நான் கைக்கு நான் எண்ணெய் போட்டிருக்கிறேன். போட்ட பிறகு லைட்டான சூடாக இருக்குது, ஆனால் பிடிக்கக்கூடியதாக இருக்குது. இப்படி கையில் எடுத்துட்டு நடு கையில் வச்சுட்டு இப்படியே உருட்டி விடுங்க. ஆழம் ஆறுன அப்புறம் பிடிச்சிங்கன்னா இறுகிரும். ஸோ அதால் லைட்டாக சூடாக இருக்கைக்கே அதை பிடிச்சிடுங்கோ. இந்த அப்படி நடு கையில் வச்சுட்டு லைட்டாக சூடாக தான் இருக்கு, ஆனால் மேனேஜ் பண்ணலாம். இப்படியே எடுத்துட்டு இப்படி வச்சுட்டு இந்த இருக்குது இந்த எள்ளு மிட்டாயை இப்படி ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சிருக்கேன். நான் பிடிச்ச அளவில் வந்து சரியாக 25 எள்ளு உருண்டை வந்திருக்கு.